ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளை என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு வருகின்ற வருடம் எப்படிப்பட்ட வருடமாக அமையப்போகுது அப்படிங்கிறத பற்றியும், அவங்களுடைய கிரக நிலைகளின் மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது, ராகு கேது பயிற்சி எப்படி இருக்க போகுது, அவங்க பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் நான் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இருக்கும் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஆன்மீக சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கமாக இருக்குங்க. இந்த கிரக மாற்றமானது பன்னெண்டு ராசிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடுங்க. அந்த வகையில் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு புத்தாண்டில் முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி நடைபெற உள்ளதாக உள்ளது. அதை பற்றி நான் உங்களுக்கு இப்போ விரிவாக சொல்கிறேன். உங்களுக்கு வருகின்ற வருடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, எடுத்த காரியத்தில் எல்லாமே வெற்றி ஏற்படுங்க. முதலீடுகளையும் செய்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். ஏற்கனவே வீடு கட்டியவர்கள் இன்டீரியர் டெக்கரேஷன் செய்வது, வீடுகளை விரிவுபடுத்துவது போன்ற வசதிகளை செய்து நீங்கள் கொள்வீர்கள். ஆடை ஆபரணங்களை வாங்கும்போது உங்களுக்கு நிறைய யோகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். உங்களுடைய தொழில் தொடங்கும் போது உங்களுடைய யோகம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் நல்ல ஏற்றத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகமான மாற்றங்களை பெறும் யோகம் உங்களுக்கு உள்ளதுங்க. அது மட்டும் இல்லாமல் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் இதில் எதுவாக இருந்தாலும் எப்போது வேண்டுமானாலும் மாற்றம் உங்களுக்கு நடைபெற வாய்ப்பு உள்ளதுங்க. திடீரென முடிவுகளை எடுப்பீர்கள். தனியாக தொழில் தொடங்கும் யோகம் உங்களுக்கு உண்டாகுங்க. வெளிநாடுகளுக்கு வியாபாரம் செய்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி வாடகைக்கு விடுவது, ஒப்பந்தம் எடுத்து தொழில் செய்யும் யோகம் உங்களுக்கு கிடைக்குங்க. சிக்கல்களெல்லாம் எப்படி தீர்த்து கொள்வீங்கன்னு பார்த்தீங்கன்னா, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும் அமைப்பு ஏற்படுங்க. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து வந்த சிக்கல்கள் தீருங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய அளவு அனுகூலத்தை ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைகள் படிப்படியாக உங்களுக்கு மாறுங்க. அது மட்டும் இல்லாமல் மன சோர்வுகள் அனைத்தும் உங்களுக்கு நீங்குங்க. பிள்ளைகளுடன் கோபப்படாமல் இருப்பது நல்லதாக இருக்குங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தமாக எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தோல் ஜாயிண்டில் ஏற்படும் வலிகள் போன்றவற்றில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் அபிராமி அந்தாதியில் கூறப்பட்டு உள்ள நாற்பது ஐம்பத்தொன்பது எழுபத்தைந்து ஆவது பாடல்களை படிப்பது உங்களுக்கு நன்மை உள்ளதாக இருக்குங்க. கோவில் கும்பாபிஷேகம், கோவில் திருப்பணிக்கான காரியங்களை செய்வீர்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய கைகாரியங்கள் செய்வீர்கள். மகான்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதுமே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மலை கோவில்களுக்கு செல்வது, காசி செல்வது, ராமேஸ்வரம் ராமர் கோவிலுக்கு செல்வது போன்ற யோகம் உங்களுக்கு ஏற்படும். சத்ரு ஜெயம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் நம்பிக்கை உங்களுக்கு எப்பவுமே இருக்குங்க. புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய வருடமாக உள்ளது. சனி உச்சம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் என்பதால் தினம்தோறும் உடற்பயிற்சியை தவறாமல் செய்வது நல்லது. அது மட்டுமில்லாமல் எல்லா விதத்திலும் மன அழுத்தம் உங்களுக்கு தீரும். வாழ்க்கையில் நம்பிக்கை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பண வரவு உங்களுக்கு உண்டாகும். அனுகூ அனுகூலமான காலகட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றம் வழக்கு என்று இருந்த நிலைமைகள் மாறி ஜெயம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். வராகி அல்லது நரசிம்மரை வழிபாடு செய்வது உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுங்க. வருகின்ற வருடம் உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் ரெண்டு வரை குரு சாதகமான நிலையில் இருப்பாருங்க. அதன் செல்வாக்கின் காரணமாக உங்கள் உடல் நலம் நன்றாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குருவின் நிலையை நல்லதாக கூற முடியாதுங்க. உயர்ந்த நிலையில் இருக்கும். எனவே எந்த பெரிய பிரச்சனை ஏற்பட விடாதுங்க. ஆனால் ஏற்கனவே முழங்கால் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் ஜூன் ரெண்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை தங்களை தாங்களே கவனித்து கொள்ள வேண்டியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குருவின் நிலை மீண்டும் சாதகமாக மாறும். வருகின்ற ஆண்டு குருவின் நிலையும் அதன் பெயர்ச்சியும் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளையும் உருவாக்காதுங்க. சனி பகவானின் நிலையும் உங்களுக்கு ஆதரவாக இருக்குங்க. ஆனால் டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ராகுவின் பெயர்ச்சி உங்கள் வயிறு மற்றும் மூளை தொடர்பான பிரச்சனைகள் உள்ளவர்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனின் பெயர்ச்சி வருகின்ற ஆண்டு பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஆனால் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சுக்கிரன் அஸ்தமன நிலையில் இருப்பாருங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஆறாவது வீட்டில் இருக்கும். இதன் காரணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு சில நேரங்களில் இடுப்பு மற்றும் பிறப்புறுப்பு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கலாங்க. நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களை கவனித்து கொள்ளவும் வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கல்வி நிலை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ராகுவின் தீய பலன்களை தங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புடன் விட்டுவிட்டு கவனம் செலுத்தி படிக்கும் மாணவர்கள் நேர்மையான பலன்களை பெறலாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு குருவின் நிலை உங்கள் மனம் அலைப்பாய்ந்தாலும் நீங்கள் மீண்டும் மீண்டும் கவனம் செலுத்த முயற்சிக்க வேண்டும். ஏனெனில் உங்கள் முயற்சிகள் நிச்சயமாக வெற்றி பெறும் மற்றும் நீங்கள் நல்ல மதிப்பெண்களை பெற முடியுங்க.
ராகுவின் பெயர்ச்சி உங்களை திசை திருப்பக்கூடும். இதன் விளைவாக என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சியுடன் படிக்காததால் நபர்களின் தங்கள் பாடங்களின் மீதான பிடிப்பு பலவீனமடையக்கூடும். இதன் காரணமாக நீங்கள் பெறும் முடிவுகளும் பலவீனமாக இருக்கலாம். கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய வியாபாரம் ரீதியாக பார்த்தோம்னா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஆண்டு ராகுவின் நிலை உங்களுக்கு எதிராக இருந்தாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு பலவீனமான முடிவுகள் நேர்மறையான முடிவுகளாக மாற பல வாய்ப்புகள் உள்ளது. குரு மற்றும் சனி பகவானின் பெயர்ச்சி சிந்தனையுடன் செயல்படுவதன் மூலம் உங்களின் வேலையின் முடிவுகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றுங்க. டிசம்பர் ஐந்து வரை ஐந்தாவது வீட்டில் ராகு பகவான் அமைந்திருப்பார். உங்கள் முடிவுகளை தவறான திசையில் கொண்டு செல்லக்கூடுங்க. கவனமாக இருந்துக்கோங்க. சனியின் நிலை கடின உழைப்புக்கு பிறகு உங்களுக்கு வெற்றியை உறுதியளிக்கும். நீங்கள் சிந்தனையுடன் செயல்பட்டால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். கேதுவின் நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நான்கு பெரிய கிரகங்களில் மூன்று கிரகங்கள் சாதகமாகவும் ஒரு கிரகம் உங்களுக்கு எதிராகவும் இருக்குதுங்க. எதிர் கிரகமான ராகு உங்கள் முடிவுகளை பாதிக்கலாம், உங்களுக்கு இழப்பை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் மற்ற கிரகங்களின் கடின உழைப்பு மற்றும் புத்திசாலித்தனத்துடன் செயல்பட்டு வேலையில் உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்பகமான நபருடன் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும். புதிய பரிசோதனைகளை செய்வதை தவிர்த்து நண்பர்கள் மற்றும் நலம் விரும்பிகளை நம்புவதற்கு பதிலாக வேலையை நீங்களே செய்து முயற்சிக்கலாங்க. சில நேரங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் வருகின்ற நாட்கள் சாதகத்தன்மை நீங்க பராமரித்து கொள்ள வேண்டுங்க. வருகின்ற புது வருடத்தில் உங்களுடைய திருமண வாழ்க்கை அல்லது இல்லற வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நான்காவது வீட்டின் அதிபதி ஆறாவது வீட்டில் இருப்பார். நான்காவது அதிபதி ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிப்பது நல்லதாக கருதப்படவில்லை. ஆனால் ஆறாவது வீட்டில் சனியில் பெயர்ச்சிப்பது நல்லதாகவே இருக்குங்க. அத்தகைய சூழ்நிலையில் சனி பகவான் வீட்டு வாழ்க்கையில் சாதகமான சூழ்நிலையை உருவாக்க உள்ளார். எந்த பெரிய பிரச்சனையாக வராது, சிறிய பிரச்சனைகள் நீடிக்கலாம். ஜூன் ரெண்டு முதல் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை குரு உங்கள் நான்காவது வீட்டை பார்க்கிறார். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வீட்டு வாழ்க்கையை வலுப்படுத்த இது செயல்படுவதாக உள்ளதுங்க. வருகின்ற ஆண்டு குடும்பம் மற்றும் வீட்டு வாழ்க்கை இரண்டிற்கும் எதிர்மறையாக எதிர்மறையாக உள்ளது. குருவின் சாதகமான இடையில் இருக்கும். இதனால் குடும்ப வாழ்க்கை மற்றும் வீட்டு வாழ்க்கை நன்றாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிலம், கட்டிடம், வாகன சுகம் வாங்குவதற்கு வருகின்ற வருடம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிலம் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன்களை தான் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நான்காவது வீட்டின் அதிபதியான சனி ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். அத்தகைய சூழ்நிலையில் நீதிமன்றத்தில் நடந்து வரும் சொத்து தொடர்பான வழக்குகள் உங்களுக்கு முடிவுக்கு வரலாங்க. அல்லது நிலம் மற்றும் சொத்து வாங்குவதில் தடைகள் நீங்களாங்க. நீதிமன்றத்தில் நடந்து வரும் நிலம் மற்றும் சொத்து தொடர்பான வழக்குகளை தீர்க்க நீங்கள் நிறைய முயற்சி செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வாகனம் தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசி பலன் வருகின்ற ஆண்டு உங்களுக்கு சில பெரிய வெற்றிகளை கொண்டு வரக்கூடியதாக இருக்குங்க. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை கோவிலில் பாதாம் பருப்புகளை நெய்வேத்தியம் செஞ்சுட்டு வாங்க, நல்லதே நடக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை துலாம் ராசி நேயர்களுக்கு வருகின்ற வருடத்தில் என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. நன்றி.